ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணை என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு பதிவாக இருக்க போகுது. உங்கள் எல்லாருடைய கேள்விக்கும் பதில் சொல்கிற ஒரு பதிவாகவும் இருக்க போகுதுங்க. ஆமாங்க, அதாவது நூற்றி எட்டு திருப்புகழ் நாம் புத்தகம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்ல, அந்த புத்தகம் வந்து என்னைக்கு நம்ம வெளியீடு செய்ய போகிறோம் அப்படின்றதும், அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கே எப்போ நடக்க போகுது, அந்த நேரம் உள்பட எல்லாமே வந்து இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். அதே சமயம் தயவு செய்து வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய கமெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய மெசேஜாக இருக்கட்டும், நீங்கள் எனக்கு போடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு லைக் போட்டு வந்துருங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, நான் ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், பழனி முருகன் சந்தனம் வந்து பலவிதமான நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு வந்து நான் சொன்னதும் எல்லாருக்குமே வந்து அந்த சந்தனம் நமக்கு கிடைக்காதா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வந்தது. அதன் மூலயமா எனக்கும் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, அதுக்கப்புறம் மாரியப்பன் அண்ணாக்கும் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்கறதுல தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அதே சமயம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் போய் வாங்கணுங்க. அதாவது முருகனிடம் வந்து மன்றாடி நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு நாட்கள் வீட்டில் விரதமாக இருந்து, முருகா நான் உன்னை தேடி வரப்போகிறேன், எனக்கு அந்த சந்தனம் கிடைக்கணும் ஐயா, அதை சாப்பிட்டதன் மூலமாக என்னோட நோய்கள் குணமாகணும் அப்படின்னு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு ஒரு ஆறு நாட்கள் விரதம் இருந்து நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். முருகன் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. அதே சமயம் வந்து காலையில் மூன்றையிலேருந்து ஒரு நாலுல அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் கருவறைக்கு கிட்ட இருக்கிற மாதிரி பார்க்கணும். முடிஞ்ச வரையும் போகிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக போயிட்டு அந்த சந்தனம் வாங்கிக்கோங்க. ஐயனை மனமுருக வேண்டி நீங்கள் வந்து கேட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றும் வகையில் அந்த சந்தனமானது கிடைக்கும். மனமுருக நீங்களும் அந்த இடத்துல நின்று ஐயனை நினைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வியாதிகள் குணமாகும். இப்போ இன்னொருத்தவங்க மூலியமா வந்து கிடைக்குது அப்படின்றது வந்து அதுவுமே இறையருள் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதே சமயம் வந்து நீங்கள் உங்கள் கைப்பட கேட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்களேன், இன்னும் வந்து அதீத ஒரு பலனை நமக்கு வந்து பெற்றுத்தரும். போக முடியும் அப்படின்னா இதுதான் ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாவது எதனால ஒரு விரதம் இருந்து போங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அது சாதாரணமாக நடந்துடாதுங்க. நமக்கு ஏதாவது கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக தடுத்து விட்டுரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த விரதமாக இருந்து முருகனை சதா நினைச்சு, ஐயா நான் உன்னோட கோவிலுக்கு வரப்போகிறேன், எனக்கு இந்த சந்தனம் கிடைக்கணும் ஐயான்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு முருகன்கிட்ட சொல்லிட்டு போய் பாருங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்களே போய் சந்தனத்தை வாங்கி மனசார முருகனை வேண்டிட்டு சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். சரிங்களா? சரிங்க. இப்போ அடுத்தது வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை எங்கே நடக்க போகுது? நம்ம நல்லம்பாக்கம் கிராமத்துல தான் நடக்க போகுது. அதாவது நம்ம ஈசன் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய, வாராகி குடிக்கொண்டு இருக்கக்கூடிய, முருகப்பெருமான் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அற்புதமான திருத்தலத்துல தான் நடக்க போகுதுங்க. இது இரண்டாவது முறையா அங்க நடக்க போகுது. இந்த பூஜை முறையை கட்டாயம் நான் எடுத்து நடத்துவேன். அதற்கான ஒரு வழியும் முருகப்பெருமான் கொடுத்திருக்காரு. அதனால தாராளமா அந்த பூஜையில கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். சரி, இப்போ இந்த பூஜை என்னைக்கு நடக்க போகுது?
வருகின்ற பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்க போகுது. பூஜைக்கான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கப்படும். சரி, இந்த பூஜையில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வண்டலூர் வந்துட்டு வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகக்கூடிய வழியில் கண்டிகைன்ற ஒரு ஸ்டாப்பிக்கில் இறங்கிட்டு அங்கேருந்து நல்லம்பாக்கம் சிவன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட்டோ பிடிச்சிட்டு அழகாக நீங்கள் வந்துடலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அதே வழியில் வந்து இந்த தடவையும் வந்து வரணும்னு நினைக்கிறவங்க வந்துருங்க. இந்த தடவை வரவங்களுக்கெல்லாம் நிறைய அற்புதமான விஷயம்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பூஜையின் மகத்துவமே நாம் எல்லாரும் ஒன்று சேர இருந்து நம்ம வேல்மாறல் மகா பாராயணத்தை செய்ய போகிறோம். அதன் மூலிமா அதீதமான மக்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சு எல்லாருக்கும் பல நன்மைகள் உண்டாகணுன்ற ஒரே எண்ணத்தோட தான் இந்த பூஜை முறையானது நடக்க போகுதுங்க. இந்த பூஜையில இன்னும் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. அதாவது நம்ம அருணகிரிநாதர் அருளிய நம்ம வாழ்வை மாற்றக்கூடிய, நம்மளோட வாழ்க்கைக்கு உயர்வை தரக்கூடிய திருப்புகழ் நாம் ஒரு நூற்றி எட்டு திருப்புகழாக தேர்ந்தெடுத்து அதுவும் சீர்பிரிக்கப்பட்டு புத்தகமாக வந்து அச்சிட்ருக்கோம் இல்லையா? புத்தகம் அருமையான முறையில் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் என்னோட கைக்கு கிடைச்சிரும். அதனால தான் முடிஞ்ச வரையும் எவ்வளோ சீக்கிரமாக இந்த பூஜையை வைக்கிறனோ அந்த பூஜையிலே வந்து புத்தகத்தை நம்ம வெளியீடு பண்ணணும் அப்படின்றதுனால இது நான் எடுத்த முடிவு இல்லை, அது ஐயனுடைய முடிவு. அதன்படியே நம்ம வந்து வேல்மாறல் பூஜை அப்பவே வந்து புத்தக வெளியீடும் நம்ம செய்திடலாம். புத்தகம் ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அந்த புத்தகம் அந்த திருப்புகழ் உருவாக முருகன் நிகழ்த்திய அற்புதம் ஏகப்பட்டது இருக்குங்க. நிச்சயமாக நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து இந்த புத்தகம் எப்படி உங்கள் கைக்கு வந்து சேரும், இதை பற்றி எல்லாருமே உங்களுக்கு வந்து டவுட் இருந்திருக்கும். அதனால அதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். புத்தகம் வந்து இலவசம் கிடையாதுங்க, விற்பனைக்கு தான். ஏன்னா நம்ம புத்தகம் அடிக்கிறதுக்கு உங்களிடம் நன்கொடை வாங்கி நான் அழகாக வந்து புத்தகம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் திரும்ப திரும்ப போகணும் அப்படின்னா நம்ம வந்து அதை ரொட்டேஷன் பண்ணால் மட்டும்தானே முடியும். அதனால் புத்தகத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் வருது. அதனால் நீங்கள் நேரடியாக அந்த பூஜைக்கு வரவங்க அழகாக நீங்கள் வந்து அந்த பணம் கொடுத்துட்டு அப்படியே வாங்கிடலாம். இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க வர முடியாது இல்லையா, அவங்களுக்கு கொரியர் ஏற்பாடும் நான் செய்திருக்கிறேன். அதாவது புத்தகத்தோடைய விலை வந்து நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். சரிங்களா? தேவைப்படுறவங்க நீங்கள் கொடுத்து அழகாக வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மந்திரங்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். நூற்றி எட்டு திருப்புகழை தாண்டியும் இன்னும் பல அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நான் அதில் சேர்த்துருக்குறேங்க. அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இது வரைக்கும் நீங்கள் படிக்காத மந்திரங்களும் அழகாக நான் சீர்பிரிச்சே கொடுத்துருக்குறேன். அதனால் ரொம்ப படிக்கிறதும் எளிமையான முறையில் வந்து இருக்கும். எனக்கும் வந்து புத்தகம் இலவசமாக கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு பொருளுமே இலவசமாக கையில் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், அதோட மகத்துவம் தெரியாமல் போயிடும். அதே சமயம் வந்து இது எல்லா மக்களிடமும் போய் சேரணும் அப்படின்னும் போது நம்ம இதை வந்து இலவசமாக கொடுக்க முடியாது. அது அப்படியே ரொட்டேஷன் தான் நான் பண்ண போகிறேன். இப்போ வெறும் ஐநூறு புத்தகம் தான் அடிச்சிருக்கிறேன். அது ஐநூறுன்றது ஆயிரமா ரெண்டாயிரமா அடித்து எல்லா மக்களிடத்துலையுமே அந்த புத்தகம் போய் சேரணும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவான வகையில் எல்லாமே நூற்றி எட்டு திருப்புகழும் நீங்கள் கொடுத்த திருப்புகழ் தான். அந்த நூற்றி எட்டு திருப்புகழும் நீங்கள் என்னென்ன படிப்பீங்க, இது வரைக்கும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி படிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, எல்லா வகையான திருமுறை பிணிகளை தீர்க்க, நோய்களை தீர்க்க, வருமானம் வர, செல்வம் சேர, குழந்தை பாக்கியம் பெற, வீடு மனை கிடைக்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு திருப்புகழாக நீங்கள் சொன்னீங்களே, அந்த திருப்புகழ் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்தி சொச்ச திருப்புகழில் நூற்றி எட்டை மட்டுமே எடுத்திருக்கிறோம் அப்படின்னா நூற்றி எட்டு முத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த புத்தகத்தில் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அதுவும் சீர்பிரிக்கப்பட்டது. படிக்க ரொம்ப ஏதுவாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் திருப்புகழை படிச்சதே இல்லை, படிக்கணுன்ற ஆர்வம் மட்டும்தான் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறவங்க அப்படி கையில் எடுத்தீங்கன்னா லட்டு மாதிரி இருக்கும். அழகாக வார்த்தைகளை வந்து நீங்கள் படிச்சிடலாம். அதனால் அந்த அளவுக்கு கோர்வையாக வந்து இந்த திருப்புகழ் புத்தகம் ரெடி ஆயிருக்கு. இந்த புத்தகம் ரெடி ஆகிறதுக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. கட்டாயம் அதை நான் சொல்லணும் இல்லையா, கண்டிப்பாக சொல்லுவாங்க. முருகன் நிகழ்த்திய அற்புதம். இந்த புத்தகமாக இப்படி ரெடியாகி வெளியே வர்றதுக்காக அவர் செய்த அற்புத லீலைகள் இருக்கு பாருங்க. அது ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். எந்த ஒண்ணுமே வந்து நாம எதுவும் செய்யல, அவர் தான் இதை செய்ய வைக்கிறாரு அப்படின்றதுக்கு இதெல்லாம் நிதர்சனமான உண்மைகள். கட்டாயமா அதுக்காக ஒரு தனி பதிவாகவே நான் வந்து கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம வேல்மாறல் பூஜை என்னைக்கு நடக்க போகுது? வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதிமூணாம் தேதி நடக்க போகுது. காலையில பத்து மணிக்கு நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல. சரி, இப்போ வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் கட்டாயம் வந்துருங்க. அந்த பூஜையில வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குல்ல, வர பக்தர்கள் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு போகணும். ஸோ உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சிவகுருநாதன் அண்ணாவுடைய அந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக ஜிபே பண்ணி விடலாம். சரிங்களா? மற்றபடி நம்ம அங்கே வேல்மாறல் பூஜை எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்க போகுது, ஏன்னா காலையில் நம்ம வந்து வஜ்ரவேல் வைக்க போகிறோங்க. வஜ்ரவேல் நம்ம சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்துருந்தாங்களே, வஜ்ரவேலுக்கு வந்து சிறப்பான முறையில் காலையில் வந்து நேரமாகவே அபிஷேகம் அபிஷேகம் நடக்க போகிறோங்க. அதாவது கொஞ்சம் சீக்கிரம் யாரெல்லாம் வரீங்களோ நீங்கள் எல்லாருமே உங்கள் கையாலவே வந்து பால் அபிஷேகம் செய்து முருகனிடம் நம்ம வந்து வஜ்ரவேலை கொடுத்துடலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து காலையில் சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு நம்ம வேல்மாறல் பூஜை நடைபெற்று அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடலாம். சரிங்களா? அதோட இந்த பூஜையில வந்து நீங்கள் என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னா கட்டாயமாக உங்ககிட்ட வேல்மாறல் புக்கு இருக்குது, திருப்புகழ் புத்தகம் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அதை கொண்டு வந்துருங்க. இப்போதைக்கு எல்லார் கையிலுமே வந்து வேல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வேல் இருக்கிறவங்க எல்லாருமே கட்டாயம் வேல் கொண்டு வந்துருங்க. முருகனோட பாதத்தில் வச்சு நீங்கள் கொண்டு போங்க, இன்னும் வந்து சுபிக்ஷத்தை தரும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு துண்டு போல கொண்டு வாங்க. நம்ம கீழே அமர்ந்து படிக்க போறோம் இல்லையா வேல்மாறல், அப்போ வந்து கீழே ஒரு துண்டு போட்டு அதுக்கு மேலே அமர்ந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதனால அதனால சின்னதாக ஒரு டவல் போல ஒரு துண்டு ஒன்று கொண்டு வந்துருங்க. சரிங்க, இப்போ எல்லாருக்குமே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து வேல்மாறல் பூஜை அன்னைக்கு வந்து புத்தகம் வெளியீடு பண்ணுறேன். வருகின்ற மக்கள் வந்து உங்களுக்கு திருப்புகழ் புத்தகம் வேணும்னா அப்படி நேர்லயே நீங்கள் வாங்கிடலாம். அதற்கு பிறகு அதுக்கடுத்த மறுநாள் வந்து நான் உங்களுக்கு கொரியர் மூலியமா போடுறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய போகிறேன். கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னுடைய நம்பருக்கு உங்களுக்கே தெரியும். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு எனக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு சொல்லக்கூடாது. முன்கூட்டியே பணம் போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் இந்த வேலையெல்லாம் பண்ணிடாதீங்க. கட்டாயமாக கொடுப்பேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் எல்லாருடைய கையிலும் இந்த திருப்புகழ் புத்தகம் வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை.
அதனால கொஞ்சம் பொறுமையாக மட்டும் காத்துருங்க. உங்கள் எல்லாருடைய கையிலும் வந்து திருப்புகழ் புத்தகம் வந்து சேர்ந்துடும். சரிங்க, இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம நல்லம்பாக்கம் கோயிலுக்கு வரவே இல்லை, ஏதாவது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் எல்லாருமே வாங்க. சரிங்களா? நாளை ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம்.